ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான இந்த நீண்ட ஒரு டெஸ்ட் தொடரில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ஆடலை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முதல் டெஸ்ட் போட்டி நடந்த சமயத்தில் அதற்கு முன்னாடி வரைக்கும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருந்தார். பட் வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா சடனாக வந்து தனிப்பட்ட காரணத்துக்காக virat kohli வந்து விடுப்பு வேணும் அப்படின்னு கேட்டு பிசிசிஐ கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து வெளில போயிட்டார். அதுக்கப்புறம் முதல் ரெண்டு டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடலை. பட் வந்து கடைசி மூணு டெஸ்ட் போட்டி அப்படிங்கிறது சீரியஸ் யாருக்கு அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போட்டி. அதனால் கடைசி மூணு டெஸ்ட் போட்டியில் வந்து அணிக்கு வந்து virat kohli வந்து திரும்ப வரும் அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் கோலி வந்து அதை பண்ணவே இல்லை, அணிக்கு வந்து திரும்பலை. இப்போ கடைசி மூணு டெஸ்ட் போட்டிக்கான ஸ்குவாடில் கோலியோட பேர் வந்து இல்லை. அப்போ என்டையராக இந்த சீரியஸ் முழுக்கவே வந்து virat kohli வந்து தவற விட்டுருக்காரு. இப்போ இதை வந்து விமர்சனம் பண்ணி வந்து கௌதம் கம்பீர் வந்து பேசியிருக்காரு. இந்திய அணியில் வந்து virat kohli மற்றும் rohit sharma இவங்களுடைய ஆதிக்கம் வந்து சில வருஷங்களாகவே வந்து இருக்குது. அவங்க நிறையா சாதனைகள் பண்ணியிருக்காங்க, இந்திய அணியை வந்து ஜெயிக்க வச்சுருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வந்து கிடையாது. பட் இருந்த போதிலும் மூணு ஃபார்மட்லையும் தொடர்ந்து அவங்க வந்து ஆடிக்கிட்டு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பே கொடுக்காம இடத்த தான் வந்து அடைச்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து virat kohli வந்து ஆரம்பத்திலே வந்து இந்த சீரியஸில் நான் ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாருன்னா ஆரம்பத்திலே வேற ஒரு பிளேயர் வந்து உள்ளே கொண்டு வந்து நீட்டாக வந்து கொண்டு போயிருக்கலாம். சடனாக ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி மினிட்ல வந்து அவர் வந்து வெளில போனது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு பதிலாக ரோஹிட்டும் சரி கோலியும் சரி மூணு ஃபார்மேட்டில் ஏதோ ஒரு ஃபார்மேட்டில் மட்டும் வந்து நீங்கள் வந்து ஆடுங்க, மீதி ரெண்டு ஃபார்மேட்டை மற்ற பிளேயருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுங்க. ஏன்னா எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் வந்து வாய்ப்பு கிடைக்காம பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. ரஞ்சியில் நல்லா ஆடின பிளேயர்ஸ்க்கு இன்றைக்கி வந்து பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டுது, ஸ்குவாடில் வாய்ப்பு கிடைக்க மாட்டுது. காரணம் என்னென்னா உங்களால் தான். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நீங்கள் சீனியர் அப்படிங்கிறதுனால இந்த தொடரை நீங்கள் மிஸ் பண்ணாலும் அடுத்த தொடரில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறீங்க. அதுக்கு பேசாமல் ஒரு ஃபார்மேட்டை மட்டும் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. நன்றி.